என் மாவள வளாசி சொல்லிட்டு பாரு வளாசி மாவள குமரி குமரி. ஐயோ
ஐயோ அம்மா,
என்னாச்சு டிவியா இவரா?
அடி அம்மா, அடி ஆத்தாடி,
பாரு
அடி அம்மா, அடி ஆத்தாடியா.
அம்மா
என் நம்பியா திருத்தூர் ரமேஷ் ஒண்ணுத்துக்கு உதவாத ஒன்னா நம்பர் பொட்டலக்காரியா.
நானே
லக்காடி
போட்டுக்க சப்போட்டா அடிச்சு நவுத்துங்க.
ஆமா, நான் சும்மா இருந்தாலே, நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்குறானே.
அம்மா அடிக்கிறானே வாத்த பல்லு கொட்டி போது நீ
ஆமாண்டா, என்ன கும்ப கும்பன்னு குத்துறானே.
உன்னை கேட்டு எத்தனை குத்தனேண்டி
டே தொட்டிக்காரா, டே கொல்லப்பையா, டே புட்டலிக்கா, உன் கையும் காலம் இரும்போ எது முனையும் இன்னாலும் இரும்போ எது முனையும்.
அது உங்க அம்மா மேற்கு பள்ளியா? ஏ பல்லாத நானே ஆ
நானு தெரியலையே இரும்போ எகு முனையோ,
ஐயோ அம்மா,
வேகமா அடிக்காத, உடம்பு கட்டுவோம்.
ஐயோ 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 ஐயோ, இரும்போ எது முனையும் இன்னாலும் புரியலை, இரும்போ எது முனையும்.
டெஸ்ட் வச்சு பாக்குறையா?
தெரியலையே இரும்போ எகு முனையோ.
ஆனா உடம்பு கட்டுப்படும், வேகமா அடிக்காத. பொறுமையா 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 பொறுமையா. ஐயா மானாவரியா அடிச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவுத்தா உதவாது பார்த்தாடியா? ஆ என்ன புது மாலை வாங்கி வந்துக்கிறா?
நான் எத்தனை அடிப்படா,
ஆ
நான் ஏன் அடிப்படோ?
அந்த பாவாடி கூட மொத்தம் வயசுக்கோ.
ஓய், என்ன பெத்த தாயார தாயார தாயார,
தாயாரே தாயாரே போட்டாய்க்கு பாரிஸ் குடும்பம். அதிகமா வைக்காதம்மா, ஒழுவோம்.
நான் பொண்ணா பிறந்த கல்ல,
நீங்களா
ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா இந்த ஊர்ல இருக்கிற ஓடியாரு என்ன தட்டி பானை செஞ்சிருப்பா.
பிறந்திருந்தா ஒடியாரு ஒடியாரு சட்டி பானை செஞ்சிருந்தா அவ பல்லு எடுப்பா தான் செஞ்சிருப்பா.
நான் எத்தனை
எத்தனை நினைச்சு ஆயுமா?
நான் ஏதோ நினைப்பேன். என் சாமி, என் சாமியா,
என்னடாவா?
ஓ எனக்கு வந்து என் சீமானே, ஓ எனக்கு வந்து என் சாமியா, ஓ எனக்கு வந்து என் துறைய, உன்னை இந்த சின்ன சிறு வயசுல
எத்தனை பேர் தாங்கிறாங்க இல்ல துரெல்லாம் கூப்பிடுறா?
நானும் இந்த பாய் எமனுக்கு உன்னை பாதியில வாரி கொடுப்பேன்னு நினைக்கலடோ. மாமன் வருஷம் செத்துட்டாரு என் வீட்டுக்கு.
அண்ணா வணக்கண்ணா.
நெத்தியில ஒரு ரூபாய் வைக்கல, நான் பணம் வெட்டுற மாதிரி வெட்டிக்கிறேன்.
நான் உங்க தம்பி தானே, உங்களுக்கு உதவி தானே பண்ணேன்.
ஆ ஆ நல்லா பண்ண.
அண்ணா, யார் யாரோ என்னென்னவோ பண்றாங்க,
ஆமா தம்பின்னு சொல்லிட்டு நீ தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணணும்.
நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பண்ண மாட்டேன், சிறப்பா பண்றேன்.
ஆ ஆ ரைட்டு.
ஆ தரேண்ணா. அவ்வளோ பெருசா வேணா, சின்னதா தரேண்ணா. அவ்வளோ சின்னதா வேணாண்ணா, நடுமத்தில் தரேண்ணா.
என்னதான் நடுமத்திலுமா?
ஆ
நடு வாயில நடுமத்தி சரியான. ஆ ஆ
ஆ சூப்பர்ண்ணா. ஏய் ஏய் ஏய்
அவனை சட்டி கிட்டிலாம் கீஞ்சி போட போடா.
அம்மாள பாருடா, பாக்கறிய கேளுடா,
அவன் உம்மால பார்த்தா உங்க அம்மா சும்மா இருப்பாளா? சும்மா இருப்பாளா?
எனக்கு தும்ப பூ மேனி அம்மா.
முந்தானத்தி துளக்க நாண்டே போடி அம்மா.
யாரு?
You yes confirm proof இது.
No my God, எனக்கு வந்த பூ மேனி அம்மா,
நாளைக்கு நீ வேணா நாண்டே போவி அம்மா.
எனக்கு மல்லிப்பூ மேனி.
நாளாடிக்கு மார்வாடியாண்டே போவியா. D D D D
என் குறைய நான் சொன்னாக்கா
சொன்னாக்க
இந்த பெங்களூர் சீமையில எனக்கு போயிடு வெளியே எனக்கு போயிட்டு தான் போவேன். என் சாமியா, எனக்கு உடம்பு சரியில்லடா, பாய் வண்டியில உக்காந்து வீடு பூரா நோது அடிக்காதடா.
உன்னை மட்டும் தான் ஓத்தா 10 மாசம் பெத்தா என்னையில 8 மாசத்துல புடிக்கிறாங்களா? காலையில ஆனா நோட்டு நோட்டா வாங்குறியடி வாங்குறியடியா.
நான் தான் நோட்டு வாங்குறேன், சும்மா போயடா.
உங்க அம்மால ஒரு பொம்மையாட்டி எட்டி எட்டு வச்சுக்கிறேன், மொத்த பேர் உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க. ஓத்தா என்னை பார்த்தா லூசு பத்திட்டா. ஏய் ஓத்தா ஐயா எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா?
ஏய், நான் தாத்தி டிச்சர் டிச்சரா வீட்டு பாப்பா. யாரு எட்டு வந்தீரா? யாரு எட்டு வந்தீரா? இப்ப பேசுறியா? அத்தா இன்னைக்கு கூட பாத்து கிடையாது. ஏய், எத்தனை பேர் பஞ்சாயத்து வந்தா சரி, என் மகனை இன்னைக்கு போலகத்தே சரி. உக்காந்துக்கிறா, மாத்த உக்காந்துக்கிறா பாரு. ஏய், எவ்வளவு ஆச்சாலும் வீட்டு விட்டு வெளியே போக கூடாது. அம்பேல் அம்பேல்லாம் விட்டுடணும்.
கொம்மால ஒரே சொரு.
நான் கத்தி தான் எடுத்தேன், நீ ஏன் கத்தி எடுக்கிற? மேல பட்டா என்னத்துக்கு அவன் வச்சுட்டு வா.
டேய் மூடுற வாய, மூடுற வாய.
யார யாரு யார பையனா?
டேய் பையா மூடுற வாய. டேய் மூடுறானா மூடுற வாய.
ஏய்,
ஏய் மூடுறா, உன் தொண்டிலே இருக்கிறேன். மூடு, கட்டுற கைய பாப்படி போடு தோப்பு காரணம். ஏய் ஒழுங்கா காதுல கை வச்சு போடு. உம்மா மாட்ட ஊருக்கு ஊர் நல்லா கோழி கறி ஆடு கறி கோதறிய உக்காரு உடம்பு குறையத்துல நான் சாப்பிடுறது இல்லை.
நீ வாரி அப்படியே பின்னால் தான் கடாய்ச்சிட்டு வந்துடுற. எல்லாரும் வந்து சாப்பிட்ட அப்புறம் அப்புறமா வந்து படுக்கிறான். எவ்வளவுதான் துண்ணுவாங்க தெரியல. மொத்த துண்டால உடம்பு ஏத்த பத்தியா?
ஊருக்கு மேல சாப்பாடு வச்சு உங்களுக்கு தெரியும்டா, ஊருக்கு மேல நான் தான் வருவேன்.
மொத்த அப்படியே எலும்புலயே சொல்லணும். நான் தான் பாக்குறேன் தெரியா?
ஏய் போடுற தோப்புக்காரன்.
கறி குழம்பு வச்சா போதும், அரை கிலோ கறி வேலை தாக்குது. இந்த பல்லு வச்சு நீ எப்படி கோதுறாலும்
ஏய் நான் சாப்பிடுறது இல்லடா,
அப்படியே லொடுக்கு லொடுக்குன்னு முழுங்கிடுறேன்.
நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறது கிடையாது.
நீ தானே பீஸா துண்டுற, பிரியாணியா சாப்பிட்றேன்னு நீ வச்சு சரிதான்.
ஏய் ஏய் போடுற தோப்பு போடுற, போடுற தங்கமா போடுற போடுற போடு. அந்த பையன் மகனே.
இப்ப யாரு ஆம்பளை யாரு பொம்பளை? ஏய், ஆம்பளை அடி கத்திய தர வாடிங்க. காலையில இருந்து வீட்டு வச்சு கத்திய தர எங்கடி போயிட்ட? யாரான பேசிட்ட? எவனை பார்த்துட்டு வர்றேன்? எவனை பார்த்துட்டு வர்றேன்?
ஓ பாத்துட்டு தான் வந்தேன்.
எவனை பார்த்துட்டு வர்றேன்? அதான் குடும்ப பொம்பளை சொல்றா பாரு. யாரையோ பார்த்துட்டு வந்து ஆம்பளைக்காரன் சொல்ற காரி முடிஞ்ச காத்துல
வீட்டுல இருந்து வரும் பொம்பளை எங்க போய் எங்கடி போவாரு எவன்ட்டு பேசுவாருன்னா பேசாத வேணா சொல்லுவேன்.
வீட்டுல இருந்து வரதுக்கு 5 நிமிஷம் ஆகுனா 10 நிமிஷம் பொறுத்து வந்தா கேப் பண்ணி வானா.
எவ்வளவு நேரம் மேடம் வேணா ஆனந்த் தம்பி மச்சின முத்தாரு, நாளைக்கு நீ செத்துட்டா யாரு வருவாங்க?
எந்த கம்யூனிட்டி வேணா வானாண்டி. எவன் தகுதி ஆச்சு எனக்கு தேவையில்லை. காணாங்கத்தா கருவாடு வாங்கிட்டு வச்சுக்கிறேன். காலைல கட்டிக்கு சேர்த்துட்டுனா நாய் இழுத்து போவோம் பார்ப்பாருன்னு.
அப்படிதான் போய் சாக போறேன்.
சாதாடி போறேன்.
ஆமா பாத்துக்கிட்டாரு.
பாத்துக்கினே இரு.
என்ன நினைச்சிருக்கிற நீ?
என்னடியா?
பால் கறந்து ரோட்டுக்கு பால் ஊத்த போனா பின்னாடியே ஓடியாடுறேன். ஏன் வரேன்?
அரை லிட்டர் பால் ஊத்தி எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணி நேரம் பால் கறந்த.